சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோல்வி அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து 15 பேர் செல்லாத ஓட்டு. அதாவது நம்ம ஓட்டில் தான் செல்லாத ஓட்டு வரும்னு பார்த்தா நம்ம தேர்ந்தெடுத்த எம்பிக்களும் செல்லாத ஓட்டு போடுறாங்களன்னா செல்லாத ஓட்டுலாம் இல்லைங்க, அது வந்து காங்கிரஸ் ஓட்டு, அதையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க பிஜேபி. அதையும் தாண்டி மாற்றி ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சில எம்பிக்கள் மாற்றி ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் பிஜேபியுடைய பிளான் என்னென்னா குறைஞ்சது ஒரு 70 பேர் மாற்றி ஓட்டு போடணும். அதற்காக பெரிய அளவுக்கான லாபி நடக்கப்பட்டது, அது தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் 70 பேர் ஓட்டு போடணும்? இப்போ 300 ஓட்டு வாங்கியிருக்காரு இந்தியா கூட்டணி, அது 250 ஆகணும். 250 ஆகியிருந்தால் மோடி ஒரு அசைக்க முடியாத தலைவர். அந்த பக்கத்துல இருந்து ஒரு 50 70 50லேருந்து 70 பேரை தூக்கியிருக்காங்கன்னா நாளைக்கு மோடி ஆட்சியை கவுக்கவே முடியாது. நாயுடு யோசிப்பார், நிதிஷ்குமார் யோசிப்பார், ஐயோ நம்மளே கவுத்து விட்டா கூட இந்தியா கூட்டணியே வலிமையாக இல்லை அப்படின்னு காட்டுவதற்கு எல்லா முயற்சியும் எடுக்கப்பட்டது. கடந்த 10 நாட்களாக இந்த வேலையை சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போவும் நம்ம சொல்கிறோம், இது இந்தியா கூட்டணிக்கு வெற்றி தான். போன தடவை தன்கர் மார்க்கெட் ஆழ்வார் 2 பேர் நிற்கும் போது போன தடவை எதிர்க்கட்சிகள் வாங்கினது 26%, இப்போ 40%. அதான் ஜெயராம் ரமேஷ் சொன்ன மாதிரி இதில் கூட ஓட்டு திருட்டில் ஈடுபட்டிருக்காங்க. 300ன்னு சொல்கிறாங்க, ஆக்சுவலாக இங்கே உளுந்த ஓட்டு 315ன்னு. இது பிஜேபி ஜெயிச்சதாக நினைக்கலாம், பிஜேபி ஜெயிக்கவில்லை, கண்டிப்பாக சொல்கிறோம். இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணிக்கு இந்த அளவு ஒற்றுமையாக இருக்காங்கல்ல எல்லாம். இந்த 300 ஓட்டு அப்படிங்கிறது இவங்களுடைய அடக்குமுறையெல்லாம் தாண்டி நிறையா எம்பிக்கள்கிட்ட பர்சனலாக பேசி 24 ஏஜென்சி வச்சுருக்காங்க. எத்தனை பேரை மிரட்டியிருப்பாங்க, எல்லாரும் மனுஷங்க தானே. அப்படி இருந்தாலும் ஒரு 300 பேர் அப்படிங்கிறது எண்ணிக்கை சாதாரண வெற்றியில். மோடி நம்ம சொல்கிறோம் சிபிஆர் தான் ஜெயிப்பார்னு ஊருக்கே தெரியும். ஆனால் இந்த வெற்றியை பெறுவதற்கு மோடியும் அமித்ஷாவும் அந்த நெட்வொர்க்கும் எவ்வளோ பாடுபட்டார்கள் அப்படிங்கிறது தெரியும். இது போல் இல்லாமல் ஒரு பக்கம் RSS, இதை எல்லாத்தையும் மீறி இந்த 300 எண்ணிக்கை அப்படிங்கிறது யாராலும் மறுக்க முடியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுல் காந்தி தான் இன்றைக்கி வந்து இந்திய மக்கள் எல்லாரும் கவனிக்கப்படக்கூடிய தலைவராக வந்துட்டு இருக்கார். இந்த வாக்கு திருட்டுலேருந்து எல்லாம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஜேபி மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயம் ஒன்றுமில்லை.